செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஞானவதம் ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆனை அஞ்சலி செய்விப்பான். சொல்லுங்க எல்லாரும். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும்
ஸ்ரீவட்டஹஸ்தவரவாசினி விஸ்வமாதः క్షీరోదயே கமலகோமல கர்ப்பகௌரி லக்ஷ்மி.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மீ ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சொல்லுங்க எல்லாரும். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி அபிராமி அழகியநாச்சி மகாலட்சுமி அம்பிகா தியாயாமி ஆவாகயாமி.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி அபிராமி மகாலட்சுமி அம்பிகா தியாயாமி ஆவாஹயாமி.
அந்த மஞ்சள் அரிசியை விளக்கு பாதத்தில் வைங்க. மறுபடியும் அஞ்சு தடவை ஒவ்வொரு டிராப்ஸ் தண்ணி விளக்கு பாதத்தில். ஸ்நாபயாமி. ஸ்நானானந்தரம் ஆஜம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. லேசா குங்குமம் எடுத்து விளக்குக்கு வைங்க.
திவ்ய பரிமள ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.
ஹரி ஒரு புஷ்பத்தை எடுத்து வைங்க. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹி சம்போஜயாமி.
பூஜயாமி.
பூவை எடுத்து கையில வைங்க.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமः. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞே நமः. ஓம் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வர்யே நமः. ஸ்ரீ நமः. ஓம் குரோதாகாராங்குஹோஜ்வலாயை நமः. ஓம் மனோரூபேక్షுகோதண்டாயை நமः. ஓம் பஞ்சதன்மாத்திரசாயதாயை நமः. ஓம் நிஜாருண பிரபாபூரவச்ச பிரம்மாண்ட மண்டலாயை நமः. ஓம் சம்பகாலோகபுண்ணாக சௌகந்திகவலத்ததாயை நமः. ஓம் நவஜம்பகமுப்பாப ராதானந்த விராஜிதாயை நமः.
ஓம் நானாகாந்திரஸ்கார யாதாவர்ணவாசுராதை நமः.
ஓம் ஓம் கதம்ப மஞ்சரி புஷ்பகர்ணபூர மனோகராயை நமः. ஓம் தாரங்கரிவலீபூத நவராருமண்டலாயை நமः. ஓம் பத்மராஜகிலாதர பரிவாரிகபோலபுரே நமः. ஓம் நவமித்ரபிம்பசங்காரேரலத்ததாயை நமः. ஓம் சுத்தத்யாங்குராகார துதங்கித்வயத்துலாயை நமः.
ஓம் கற்பூர வேதிகாமோத சமாஜ விஹஜகந்தராய நமः.
ஓம் கற்பூரவேதிகாமோத சமாஜ நமः. ஓம் நிஜகல்லாமாதுர்ய வினிர்வர்ஜிதகச்சப்பே நமः. ஓம் அந்தஸ்திர பிரபாவர வர்ணச்சாமே சமானதாயை நமः. ஓம் அநாகல்லாதர்ஷ ध्रुவஸ்ரீவிராஜிதாய நமः. ஓம் தேவரிசங்கார சூயமானா பரபாயை நமः. ஓம் மண்டாசுரோதோவித்த பக்திசேனாதிமண்டிதாயை நமः. ஓம் சம்பத்கரை சமாரூட இந்துரோகசுந்தரிகாயை நமः. ஓம் அஸ்வாரூடானித்ரா கௌரிகோதராவதாயை நமः. ஓம் சக்கராகிருதாரூட சர்வாயுதபரித்துதாயை நமः. ஓம் ஜெயச்சந்திரத்வாரூட பங்கிதேவரிசேவிதாயை நமः. ஓம் கிரிஜச்சந்திரத்வாரூட நமः.
ஓம் தாராகாந்திரஸ்கார யாதாவர்ணவாசுராதை நமः.
அப்படியே குங்குமம் எல்லாரும் கையில வச்சுட்டு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சுட்டு
தீபத்துக்கு முன்னாடி ஒரு வெத்தலையை எடுத்து வச்சுக்கோங்க.
மகாசக்தே நமः.
ஓம் குண்டலின்யை நமः.
ஓம் விசரந்துதாயசே நமः.
ஓம் நமः.
ஓம் பாபநாகம்யாயை நமः.
பராத்மகாரிகாய நமः.
ஓம் பத்ரப்ரயாயை நமः.
சுந்தரே நமः.
ஓம் பத்ரமூர்த்தயே நமः.
சாம்ராஜ்யதாயின்யை நமः.
ஓம் பக்திப்ரயாயை நமः.
பக்திகர்யாய நமः.
ஓம் பக்திவஸ்யாயை நமः.
தயாபராய நமः.
ஓம் சாம்பவ்யே நமः.
ஓம் நாரதாராத்யாய நமः.
ஓம் சர்வாண்ணே நமः.
மோகின்யை நமः.
ஓம் சாங்கர்த்தே நமः.
ஸ்ரீகர்யை நமः.
ஓம் சாத்வே நமः. சரச்சந்திரநிவானாயை நமः.
தாமோதர்யை நமः.
ஓம் சாந்திமத்தே நமः.
நிராதாராய நமः.
ஓம் நிரஞ்சனாயை நமः.
சங்கராய நமः.
ஓம் நிர்மலாயை நமः.
நித்யமய நமः.
ஓம் நிராகாராயை நமः.
நிரானந்தாய நமः.
ஓம் நிர்குணாயை நமः.
நிர்குணாய நமः.
ஓம் சாந்தாயை நமः.
நித்யாய நமः.
ஓம் நிருபப்ளவாயை நமः. ஓம் நிர்விகாராயை நமः.
நித்யானந்தாய நமः.
ஓம் நித்யசுத்தாயை நமः.
நிரானந்தாய நமः. நித்யானந்தாய நமः.
ஓம் நிரந்தராயை நமः. நிஸ்தாரணாயை நமः. ஓம் விரூபாதய நமः.
அலங்காரை நமः. ஈஸ்வர்யை நமः.
ஓம் நீராகாயை நமः.
நிரோகன்யை நமः.
ஓம் நிர்மதாயை நமः.
நிரானந்தை நமः.
ஓம் நிশ্চিந்தாயை நமः. ஓம் நிரகங்காராயை நமः.
நிர்மோகாய நமः.
ஓம் மோகநாசின்யே நமः.
நிர்மாவாய நமः.
ஓம் மமதாஹந்திரே நமः.
நமः.
ஓம் பாபநாசின்யே நமः. ஓம் ஸ்ரீமத்ரிபுரசுந்தர்யே நமः.
ஸ்ரீ சிவாய நமः.
ஓம் சிவசத்யேகரூபிண்யே நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது திருவிளக்கு போற்றி எல்லோரும் சேர்ந்து சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி. அறுநூத்தி முப்பது பேர் இருக்கிறீங்க இப்ப உள்ள. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அருள்மிகு அழகியநாச்சியம்மன் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. குங்குமத்தை கையில எடுத்துக்கல, அப்படியே ஒவ்வொரு தடவையும் குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய். ஓம் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகும் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர்வயமாக பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் உலகம் தொழுமூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்ப அருள். ஓம் மின்னொளி ஒளியம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் அன்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டரகத்தவர் தூமணி போற்றி. ஓம் முக்கச்சுடரின் முதல்வி இன்பமும் ஈவோய் போற்றி. ஓம் அருள் மொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் இடரை களையும் ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தொண்டு சுடரனையே ஜோதி போற்றி.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.